Welcome to our channel. இன்றைக்கி நம்ம அவல் கொண்டக்கடலை வச்சு ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு சட்டியில் எண்ணெய் ஊற்றி கடுகு, ஜீரகம், கடலைப்பருப்பு, கறிவேப்பிலை போட்டு நல்லா அப்புறமா கால் டேபிள் ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா கொண்டக்கடலை நான் ஆல்ரெடி பாயில் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஒரு கப் அளவுக்கு கொண்டக்கடலை சேர்த்துக்கோங்க. அப்புறமா கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டேபிள் ஸ்பூன் நல்ல மிளகு சேர்த்து ஒரு ரெண்டு செகண்டுக்கு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்கங்க. அதுக்கப்புறம் அவல் சேர்த்துடலாம். நான் ரெண்டு கப் அவலை நல்லா வாஷ் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அதை நல்லா கிளறி விட்டுக்கோங்கங்க. இப்போ கா கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்கங்க. ஆல்ரெடி நான் அவல் ஊற வச்சதுலேயே தண்ணி இருந்ததுனால தண்ணி சேர்த்துக்கலை, கொஞ்சமாக சேர்த்துக்கோங்கங்க. அவ்வளோதான். அப்புறமா தே அவ்வளோதான். லாஸ்ட்டு ஃபினிஷிங்க்கு கா கப் திருவுன தேங்காய் தாங்க சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துக்கிட்டு ஒரு செகண்ட் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்கங்க. அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மக்களே. பாய்.